Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் இருக்கிறேன் என்பதை வெளிப்படையாக காட்ட வேண்டும் என்று நான் ஒரு காரியத்தை கையில் எடுத்து இருக்கிறேன். அந்த காரியத்தை தான் வரும் ஞாயிற்றுக்கிழமை உன் இல்லத்தில் நான் செயல்படுத்தப் போகிறேன். அது என்ன காரியம், எப்படிப்பட்ட காரியம் என்று உன்னிடம் நான் தெரிவிக்கிறேன். பொறுமையாக கேட்டால் எல்லாம் தெளிவாக புரியும். அவசரப்பட்டு பாதியில் விட்டுவிடாதே. உன் சாயப்பா உனக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருக்கும் உன் இல்லத்தில் இருப்பவர்களும் உன்னை பார்த்து வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். எதனால் இத்தனை குழப்பத்தோடு இருக்கிறாய்? எப்பொழுதும் சிரித்த முகம் இல்லாமல் எதை எதையோ நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கிறாய் என்றும் அவர்கள் நினைத்து உன்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலேயே உன் வாழ்க்கையில்தான் பிரச்சனை என்று நீ நினைத்திருக்கிறாய். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை. பிரச்சனை இல்லாவிட்டால் மனிதனும் இல்லை. ஒவ்வொரு பிரச்சனை வந்து முடியும் பொழுது ஒரு வாழ்க்கை பாடத்தை நீ கற்றிருப்பாய். அந்த வாழ்க்கை பாடம் உனக்கு வெற்றி படிக்கட்டாக இருக்கும். ஒவ்வொரு தோல்வியும் வருகிறது என்று மனம் வாடிவிடக்கூடாது. ஒவ்வொரு தோல்வி வரும் பொழுதும் ஒவ்வொரு வெற்றி படிக்கட்டாக நீ ஏற்கிறாய் என்பதை மறந்து விடாதே. வேதனையோடு எப்பொழுதும் இருப்பதை விட்டுவிட்டு அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து முயற்சி எடுத்தால்தான் அந்த முயற்சி உறுதுணையாகி உன்னுடன் இருந்து அதை வாழ்க்கையில் வெற்றிக்கு வெற்றியாக நான் தருவேன். யாரும் உன்னை நீ வாழ மாட்டாய் என்று உன் காது பட பேசி அந்த வார்த்தையை நினைத்து இது நாள் வரை நீ அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். அந்த நிலைமையைத்தான் நான் மாற்ற வேண்டாமா? அனைவரும் வாயடைத்து போகும் அளவு உனக்கு நான் வாழ்க்கையை கொடுத்து அந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டாமா? உன் இல்லத்தின் கதவுகள் கொடுக்காமல் வீட்டுக்குள்ளேயே வருத்தம் வேதனை என்று இருந்துவிட்டால் நான் உனக்கு கொண்டு வரும் அதிர்ஷ்டத்தை எப்படி நீ பெறுவாய்? கதவுகள் திறந்துவிட்டால் தானே நான் உள்ளே வர முடியும். என் மீது நீ நம்பிக்கையும் வைத்திருக்கிறாய். நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்திலும் நீ இருக்கிறாய். இப்படி இருந்தால் எதுவும் தாமதமாகத்தானே நடக்கும். எப்பொழுதும் நம்பிக்கையை நீ கைவிடக்கூடாது. தன் நம்பிக்கையோடு இருந்தாலே யார் முன்னேயும் நீ தலைகுனிய தேவையில்லை. முதலில் நீ இந்த உலகத்தில் உன்னை நீ விரும்ப ஆரம்பி. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் உன்னை விரும்பி வருவார்கள். இல்லை என்றால் உன்னை வெறுப்பாகத்தான் பார்ப்பார்கள். உன் வாழ்க்கை செழிக்க ஒரு காரியத்தை நான் வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் நடத்தப் போகிறேன். அந்த காரியத்தால் நீ மட்டுமல்லாமல் உன் இல்லத்தில் இருப்பவர்களும் உன்னை நினைத்து மகிழப் போகிறார்கள். இது யார் தடுத்தாலும் நிற்காது. இதை நானே நிறுத்த நினைத்தாலும் இது நிற்காது. ஏனென்றால் இந்த தேதியில் உன் இல்லத்தில் உனக்கு இந்த காரியம் நடந்தே தீர வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்டேன். அதை செயல்படுத்தியும் விட்டேன். உன் வாழ்க்கையில் திரும்பவும் மகிழ்ச்சிகள் கொண்டாடப் போகிறது. உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. யாரும் கண்டிராத அளவு உன் இல்லத்தில் மகிழ்ச்சிகள் பெருக்கெடுத்து ஓடப் போகிறது. வரும் நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள். உன் வாழ்க்கை மறுபடியும் மலரும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.